வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. சக்கரவர்த்தி திருமகள். சுருக்கமா இந்த கதையை எப்படி சொல்லலாம்னா, ஒரு இளவரசி இருக்கா. அந்த இளவரசியோட பேர் வந்து கலா மாலினி. அவ வந்து பேரழகி. அவளுக்கு வந்து மாப்பிள்ளை தேடுறதுக்காக போட்டி வைக்கிறாரு அவளோட அப்பா. அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வர்றாரு இளவரசர், அதாவது நம்ம ஹீரோ உதயசூரியன். அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால ஹீரோயினை வந்து மீட் பண்றாரு. அதாவது ஹீரோயின், அதாவது இளவரசி அப்படிங்கிற மேட்டர் அவருக்கு தெரியாது. ஆனா இளவரசிக்கு தெரியும் அவர் வந்து போட்டியிட வந்திருக்க ஒரு இளவரசன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு சைட் போட்டி நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு சைடு இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்காங்க. கடைசியில போட்டியில ஜெயித்து அடுத்த நாள் வந்து இளவரசியை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்போது இளவரசர் வந்து அவர் லவ் பண்ற பொண்ண, வா நம்ம ஊருக்கு போயிடலாம், நான் இவளை கல்யாணம் பண்றதுக்காக வரல, இவளோட ஆணவத்தை அடக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இளவரசி உண்மையை சொல்றாங்க, நான் தான் அந்த இளவரசி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா கதையும் உண்மையும் சொல்றாங்க. முதல்ல கொஞ்சம் கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் அதை ஒத்துக்கிறாரு. சோ கல்யாண நாளும் வருது. கல்யாணத்தன்னைக்கு முகத்தை மறைச்சுக்கிட்டு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருது. சோ இந்த சமயத்துல என்ன நடக்குதுன்னா, அந்த ஹீரோயின் அதாவது இளவரசிய அந்த நாட்டு படைத்தளபதி லவ் பண்றாங்க. அதே மாதிரி ஹீரோவை பார்த்த முதல் நாளே ஹீரோயினோட ஃப்ரெண்ட் துர்காக்கு லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எப்படியாவது அவர் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற நோக்கத்துல பைரவனோட ஒரு பிளான் போட்டு இளவரசியை மயக்கமடைய வச்சு பைரவனோட அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இளவரசியோட எல்லா ட்ரெஸ்ஸு தாலி எல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க இளவரசி மாதிரி மாறிடுறாங்க. அவங்க அப்பா கிட்டையும், அதாவது இளவரசியோட அப்பா கிட்டையும் அவ ஓடி போயிட்டா, அதாவது ஹீரோயின் ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி விடுறாங்க. இதை மக்களுக்கெல்லாம் தெரியாம இருக்கிறதுக்காக அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா அவங்க வந்து இளவரசனோட ஊருக்கு போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு இளவரசர் வந்து தான் விரும்பின பொண்ணு அப்படின்னு நினைச்சு பார்த்தா வேற ஒரு பொண்ணு இருக்கா. முதல்ல நம்ம மறுக்கிறாரு. ஆனா அவங்க ஹீரோ துர்கா சொல்றாங்க, இல்ல இல்ல நான் நான் தான் இளவரசி அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹீரோவால நம்பாம இருக்க முடியல. சில பல சுச்சுவேஷன் நடக்குது. ஸோ அது அது மூலமா அவருக்கு வந்து இவ சொல்றதா உண்மை போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனாலும் ஹீரோயினை மறக்க முடியாம அவர் அந்த இடத்த விட்டே வெளியே போயிடுறாரு. மயக்கம் அடைஞ்சு எழுந்து பைரவனை பாக்குறாங்க. ஸோ அவங்ககிட்ட ஒரு சண்டை போட்டு தப்பிச்சு போய் இன்னும் ஒரு கும்பல்கிட்ட மாட்டிக்கிறாங்க இளவரசி. துர்காவை விட்டு வெளியே வந்த இளவரசர் இளவரசியை தேடி போறாங்க. கடைசியில எப்படி அவங்க மீட் பண்ணாங்களா, மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை என்ன ஆச்சு, துர்காவுக்கு என்ன நடந்தது, பைரவனுக்கு என்ன நடந்தது, கடைசியில அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா, இதை பத்தி சொல்றதுதான் சக்கரவர்த்தி திருமகள். ரொம்ப சுவாரஸ்யமான கதைங்க. இந்த முழு கதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் வீடியோவை பாருங்க. என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.